வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு உஷாதா. நகரத்தார் கோயிலான பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சதுர்த்தி பெருவிழா நடந்து வருகிறது. பத்து நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் ஒன்பதாம் திருநாளில் விநாயகர் தேரிலும் சண்டிகேஸ்வரர் சப்பரத்திலும் எழுந்தருளி தேரோட்டம் நடைபெறும். இந்த ஆண்டு சண்டிகேஸ்வரருக்கு புதிய தேர் செய்யப்பட்டுள்ளது. நடப்பு காரியக்காரர்கள் காரைக்குடி பழனியப்ப செட்டியார், நச்சாந்துப்பட்டி குமரப்ப செட்டியார் ஆகியோர் கூறுகையில், திருக்கோயில் நிதி திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் தேர் செய்யப்பட்டுள்ளது. அதற்கான தேரோட்டம் ஆகஸ்ட் இருபது இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து மணிக்குள் வெள்ளோட்டம் நடைபெறும் என்றனர். காரைக்குடி மாநகர விஸ்வ ஹிந்து பரிஷத் நடத்திய கிருஷ்ண ஜெயந்தி விழா மற்றும் அறுபத்தி இரண்டாவது ஸ்தாபன தின விழா காரைக்குடி செக்காலை சிவன் கோவில் அருகில் சங்கரமடத்தில் நடைபெற்றது. காரைக்குடி அழகப்பா அரசு கலைக்கல்லூரியில் மாணவர்களுக்கான பாலின உளவியல் குறித்த கண்காணிப்பு மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் தெய்வக்கோட்டை தேனம்மை ஊரணி அருள்மிகு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர், ஸ்ரீ மகா காளியம்மன், ஸ்ரீ தத்தாத்திரேயர் திருக்கோவிலில் அறுபதாம் ஆண்டு உற்சவ திருவிழாவை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் யூனியன் அலுவலகம் முன்பு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொகுப்புகளை காலை எட்டு மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.